என்ன வேலைக்கு முடிச்சு?
அப்படி இது என்ன நாடு? இது என்ன ஊர் ஃபர்ஸ்ட்?
ஆ.
என்ன ஊர்?
நாடா ஊரே இதுதான் காட்டு சித்தாம நகரம்.
அது சொல்றதுக்கு என் வாயில உன் வாயில என்ன புறப்படும் பாக்குறது?
என் வாயில புத்து வரப்படும்.
ஐயா ஐயா,
புத்து வந்து பாம்பு வரும். பாம்பு அதை பிடிச்சி.
ஏய், அதிகம் பேசாத, அதிகம் பேசினா உடம்புக்கு ஆகாது.
ஆ ரைட்டு. சரி. ஆமா.
அப்படி நமக்கெல்லாம் தாய் திருநாடு இந்த காட்டு சித்தாம்புரம் நகரத்தில் எதற்காக கூத்து?
ஏ. ஆமா. ஆ. எல்லாம் பணம் இருந்து போய்தான்.
அதுக்கு என்ன இதோ காலம் சென்ற முருகேசன் என்று சொல்லக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா பொறுப்பாளர்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, ஐயா இறந்ததை முன்னிட்டு
பொறுப்பாளர் இல்லம்மா, சத்துணவு அமைப்பாளர்.
அமைப்பாளர் பொறுப்பாளர் ஐயா ஒண்ணு தண்டை மூஜை முண்டோம்.
ஆ சரி ரைட்டு.
ஆமா, அப்படி முருகேசன் ஐயா இறந்ததை முன்னிட்டு அவர் சொர்க்கம் சேர வேண்டும் என்பதற்காக ஓர் 27 கூத்து.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி சபையில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளமரத்திற்குரிய அருமையன் தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கலாதரமான்களுக்கும் நாடக ஆசிரியர் திருப்பாதத்திற்கும் நம்மை போன்ற நாடக நடிகர் அனைவர்களுக்கும் நாடக கம்பெனி அனைவர்களுக்கும் முருகேசன் அப்பாருடைய திருப்பாதத்திற்கும் இந்த சின்னம் சிறியவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நல்லா இருமா.
அப்படி ஏன் உன் காலிலே வந்தேன். அப்படி இருந்தாலும் அம்மா சபையில் வந்து நீ யாரம்மா? எங்கடா நடக்குது? கல்யாணம் ஆச்சா? இல்லையா?
ஆ
பூ ஓடி கம்மியாட்டி மூஞ்சி முண்டோம்.
எம்மா நீ அப்படி ஆட்டாத, உனக்கு ஆடுது பின்னாடி ஒரு பூ
ஏன் என்ன ஆடுது? ஆடும் ஆடும். அதுக்கு என்ன என் விளக்கம்? ஏன் உனக்கு தெரியாதா?
சொன்னால் தெரியும். நீ காட்டினியா?
நீ அத்தை மாவனா மாமா மாவனா சித்தாத்த பையனா பெரியத்த பையனா? நீ வந்து அப்படி தூக்கிடுவாங்க வாரத்துக்கு. அட விட்டு அப்படியே மூணு ஒயர் இருக்கும் கண்டவன் போட்ட கம்மியாட்டி பையன்.
ஏன் அத்தம்மாவோட தான் காட்டுவீங்களா?
என்ன அங்க அங்க காலையில பஞ்சாயத்து
அவங்க கேக்குறாங்க, ஏன் கட்டிக்காரன் என்ன குறைச்சது? நீ தான் என் கட்டிக்காரன் மேல ஒரு புள்ள பெற்று வச்சுக்கிறியே.
கட்டிக்காரனை பத்தி எங்களுக்கு தானே தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியும்? அவன் எப்பேர் பார்த்தாலும் அவன் ஆம்பளையா பொம்பளையான்னு
ஏன் போடி தேவடியா, உன்னோட என்ன பத்தி அதை உங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும் தெரியும்.
தான் சொன்னால் தெரியும்.
சரி விளக்கம் போடியா. கற்புக்கரசியான மணி விளக்கம்.
அம்மா சித்ராங்கதை சித்ராங்கதை என்று மட்டும் விளக்கம்.
சித்ராங்கதை சித்ராங்கதை மட்டும்தான் விளக்கம்.
ஆஹா ஆமாங்க.
எங்கள் நாடு இருக்கே எப்பேற்பட்ட நாடு?
ஆஹா எப்பேற்பட்ட நாடு?
மணிநகராபுரி படத்தை ஆண்டு வரும்படியான 1000 பாண்டியருக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய.
ஓ ஆ
என்னடா அப்படி அம்மன் எக்குல சொல்றேன் அப்படி ஆகும்னு என்ன கேடு வந்துச்சா?
இல்லம்மா,
என்ன நல்லா இருக்கிற வழி கேட்க உனக்கு என்ன குத்து கலாட்டம் உழைக்காத நின்னுங்கிறவ.
வள்ளிக நானு அடிப்பாய் சொல்லுவாங்க, யாரு குத்துக்கள் அடக்குறான்ட்டு.
என்னடா உனக்கு பேசணும்? எல்லாம் 3000 சம்பளம் வாங்குற உனக்கு என்ன குறை?
வெங்காயத்தில் விடுறாங்கடி. 4 நாள் ஆனாதான் 3000 தான் போடுறான் பன்னீர். ஆ
1000 பாண்டியருக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய சித்திரவாகன பாண்டியன்.
ஆ ஆமாங்க.
எப்படி சித்திரவாகன பாண்டியனுக்கு மகளா இருக்கக்கூடிய என் பெயர் தான் சித்ராங்கதை
சித்திரவாணன் பாண்டியனுக்கு மகளாக இருக்கக்கூடிய சித்ராங்கதை ஐயோ ஐயோ, நீ ஆட்டாத, எனக்கு கிளம்புது.
ஏன் கிளம்புவோம். அப்படி சித்ராங்கதையா இருந்தாலும் நான் யாரும் திருக்கல்யாணம் செய்து தெரியுமா?
யாரம்மா பண்ண?
இதோ பஞ்சப்பாண்ட வைவராஜாக்கள் நரிப்பிறந்தோர் ஆளான அழகு மன்னன் அர்ஜுன பெருமானை தான் திருக்கல்யாணம் செய்திருக்கேன்.
ஆ ஆ எப்படி பாடுற உனக்கு? ஆ ஆ ஆ
ஏண்டா பொம்பளைங்க சொல்லுவாங்க, புடிச்சாலும் புளியாங்கொம்பு புடி, முருங்கை கொம்பு புடிச்சாலும் புளியாங்கொம்பு பிடிக்கணுமா, முருங்கை கொம்பு பிடிக்க கூடாதான்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா முருங்கை கொம்பு பொழுக்குன்னு ஒடிச்சுக்கும். அப்படியே புடிச்சாலும் அப்படியே புளியாங்கொம்பு தான் பிடிச்சிருக்கேன் நான்.
ஆ நீ நல்லா பிடிப்பன்னு தெரியும்.
சாதாரணமான பொம்பளையாட்டி கிடையாது. கொண்டவன் சரியா இருந்தா குப்பையேறி சல்லம் போடலாம். கொண்டவன் சரியா இருக்கிறேன், எனக்கு என்னடா குறை? ராஜா விட்டு பொண்ணுடா.
ஆ ஆமா ஆமா.
அப்படி நானும் எங்க வீட்டுக்காரர் கூடி குழாவி, தம்பி தம்பி நான் புள்ள கட்டுட்டேன்.
ஆ ஆ எம்மா
ஆமாண்டா.
எம்மா, இங்க வா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ புள்ள பத்தி நான் பார்க்கணும்.
என்னடா எப்படி பாக்குற?
நீ துணி கொஞ்சம் தூக்கு.
ஏன் தூக்குவோம் வா. அதுக்குண்ணா
அட நிடுப்பானுக்கிற துணி கொஞ்சம் தூக்குமா.
ஏன் தூக்குனா
புள்ள பத்திரிக்கை நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி தெரியும் உனக்கு?
அது எப்படி உனக்கு தெரியும்?
அதுல பெரிய ஸ்பெஷலிஸ்ட்.
ஆமா ஸ்பெஷலிஸ்ட்.
எப்படி தெரியும்?
எப்படின்னா, இப்ப புள்ள பத்திருந்தா வச்சுக்க,
உக்காலுக்கு நீ தானே புள்ள கொடுத்த.
என் அக்காள் நான் தான் புள்ள விட்டேன்.
அட என்னடா பஞ்சாயத்துனா
சரி ரைட்டு, தப்பு கிடையாது. உனக்கு என்னடி எழுத்து? அவன் தான் பயிற்சி மட்டும் பேசி கிடக்குறான்.
சத்தம் போடாத சபி அடிக்கு பேசணும்.
ஏய், வாய் மூடி பேச எல்லாரும். நீ வா.
சொல்லு.
அதாவது புள்ள பத்திருந்தா அப்படியே கொஞ்சம் ஆட்டம்.
ஏன்
வாமா. அதான் ஓ எச்சுமா மாட்டேன் வாமா. அதே அப்பா ஏம்மா, அப்படி புள்ள பத்திருந்தா அது தொப்புளி சுத்தி, தொப்புளி இருக்குல்ல, அதை சுத்தி அப்படியே வரி வரியா பூரா விட்டா மாதிரி இருக்கும்.
கருமாதம் முடிச்சு எங்க பார்த்தாங்க
ஏய், புள்ள பிறக்காத பொம்னாட்டிக்கு.
புள்ள பெக்காத புள்ளையா கம்மியா இருந்தா அப்படியே இந்த தார் ரோட்ல எண்ணெய் விட்டு அப்படி மொய் மொய் இருக்கும்.
ஆ ஆ ஆமா,
அந்த மாதிரி இருக்கம்மா.
எங்க பார்த்தோம்?
எங்க மாமியா என்ன பார்த்தேன், என் கூட பிறந்த அக்கா.
உங்க மாமி உனக்கு என்ன வேணும்? அதான் தான் சொன்ன அக்காளுக்கு முள்ள கொடுத்த பையன்.
அக்காவா?
அப்படி இருந்தாலும் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன பெருமான நானும் கூடி குலாவி.
எம்மா, நீ என்ன வேணாலும் சொல்லு, அவனை அனலாகமன் மட்டும் சொல்லாத. அவன் பார்த்தா என்ன பாரு, நான் பார்க்கலாம், பாருன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்படி இருந்தாலும் புள்ள பத்திரிக்கை சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ காளை கண்ணா மாட்டு கண்டுபிடியா பிறந்துக்குது.
அப்படியே ரபர்ரா காலக்கண்ணாட்டம் மக்களை கடைஞ்செடுத்த மாதிரி அப்படியே ஒரே ஒரு புள்ள. ஆமா, காலக்கண்ணு மாதிரிடா. அப்படி ஒரு பேச்சு முறைக்கு சொல்லுவாங்க. அப்படி காலக்கண்ணாட்டம் மத்தியில கலைஞ்செடுத்த மாதிரி ஒரே ஒரு புள்ள பெற்றிருக்கேன்.
ஆ எம்மா கை இப்படி காட்டாத. ஆ
அவன் பேர் தான் பப்புருவாகனன். பப்புருவாகனன்.
ஓஹோ.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ ஆ கோசம் இல்லையா?
பிள்ளைக்கு என்ன தீரை இல்லையா? தீரை இல்லையா? என்ன இல்ல?
ஆ எல்லாம் இருக்கிறது, பரவாயில்ல.
ஏய், அழிஞ்சு போடாத, ஒரு நாளைக்கு பூமியில இருக்கு பாரு.
கோபம் கோபம்.
அப்படி இருந்தாலும் ஏண்டா 12 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ 6 மணிக்கு 24 நம்பர் பஸ் நல்லான் பிள்ளைப்பேட்டை போகுமா?
போவோம் போய் என்ன கீக்கு போற வருஷம் மூலம் தான் சம்பாதிக்கிற.
ஆ ஆ அது வந்தாலும் புடி கிளாஸ் வாங்கிடு,
அதான் முடங்க மாட்டாங்க ஒன்றும்.
பஸ்ஸில் தான் போகுமா?
சரி போட்டோம், அது அவங்க பாத்துக்குவாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி பஞ்ச பாண்டவருக்கும் துரியோதனாதிகளுக்கும் விகடகுருவாதம் ஏற்பட்டு 12 வருஷ வனவாசம், ஓராண்டு அக்கியாதவாசம் கழித்து வந்தால் நாடு கொடுப்பேன் என்று கட்டளையிட்டான்.
ஆஹா ஆ ஏற்பட்டு ஆஹா ஆஹா ஆ ஆ
அதனால எங்க வீட்டுக்காரு என்னை தாலி கட்டி வீட்டுல விட்டுட்டு போனவரு 12 வருஷமாவது இன்னும் வரவே இல்லைன்னு பையா.
ஆ எம்மா,
எத்தனை நாளைக்கு மக்கி சிக்கி மண்ணாடி எடுத்து
அப்ப யார் உன் புள்ள வந்தது?
அவர்தான் தாலி கட்டு போனாரு.
ஏன்டா தாலி கட்டி விட்டுட்டு போற நாள்
ஓ, தாலி கட்டி வேலை விட்டு போனாரு. செம உசராடங்கள் பத்தி அவன். ஆ. ஆ, ஆ, ஆ.
போனவரு உள்ள வரவே இல்லைடா பையா.
ஆ, ஆ.
எத்தனை நாளைக்கு தனியா இருக்கிறது?
எம்மா.
ஏன்னா இப்ப சண்டை முடிஞ்சு போச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, ஆ.
அதனால எங்க வீட்டுக்காரர் எப்ப வருவாருன்னு வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கேன்.
அவர் வரல.
நீ வேற பாத்தியாடா பையா? அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு புள்ள பெத்து சொன்னேன்.
ஆமா.
உன் புள்ள இருக்கா? யாரு? யார் சொல்லு?
சப்பரவாகனன்.
பப்புருவாகனன். அம்மா கூப்பிட்டாங்கன்னு பப்புருவாகனன் கூப்பிட்டு போ.
ஆனால் எப்படி என்றால், பட்டவள்.